நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது ஒரு வழியாக வந்து நம்ம எழிலுக்கு வந்து சுடர் மேலே காதல் வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் அவங்கள வந்து அன்பாக பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம அந்த குளத்துல விழுந்துடுறாங்க கவின்னு. அவங்கள வந்து காப்பாற்றுறதுக்காக வேகமாக வந்து நீச்சல் எதுவுமே தெரியாது நம்ம சுடருக்கு. விறுவிறுன்னு அவங்களும் குளத்துக்குள்ளே விழுந்துடுறாங்க. சாரி, அந்த நீச்சல் குளத்துக்குள்ளே விழுந்துடுறாங்க. விழுந்தோடனே எப்படியோ கவினை காப்பாற்றிடுறாங்க. ஆனால் அவங்க வந்து தண்ணிக்குள்ளேயே இருந்துடுறாங்களா. அதை வந்து இங்கிட்டு வந்து கூச்சல் போட்டோடனே நம்ம இவர் இருக்கார்ல, நம்ம எழிலுக்கு வந்து தெரிஞ்சிருது. ஐயோ குழந்தைங்க வேறு இங்கே தானே குளிக்க போனாங்க, இங்கே என்ன சத்தமாக கேட்குதுன்னு வந்து பார்க்காரு. நம்ம தண்ணிக்குள்ளே வந்து நம்ம சு சுடர் வந்து கிடக்காங்க. அதை பார்த்தோன்னே டக்குன்னு உள்ளே உள்ளே குதித்து சுடரை தூக்கி கொண்டு வந்து வெளியில் வந்து வச்சு பார்க்காரு. வெளியில் வந்து கொஞ்சம் மயக்கமான நிலமையில இருக்காங்க. மயக்கமான உடனே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் எய்டு உதவியெல்லாம் கொடுக்காங்க. அதாவது வயிற்றை பிடிச்சி அமுக்கி தண்ணியெல்லாம் வெளியே எடுத்து பார்க்காங்க. வெளியே எடுத்து பார்த்தோன்னே அவங்களுக்கு கொஞ்சம் நினைவு திரும்பிடுச்சு. தண்ணியெல்லாம் கொஞ்சம் வெளியில் துப்பிட்டாங்க. ஆனால் ரொம்ப நேரமாக வந்து தண்ணியில் இருந்ததுனால அவங்களுக்கு வந்து ஒரு குளிர் காய்ச்சல் மாதிரி வந்துருச்சு. குளிர் காய்ச்சல் வந்தோடனே சரி என்ன பண்ணுறது, இங்கே வச்சு ட்ரீட்மெண்ட் பண்ண முடியாது, இதை வந்து உடனே நம்ம வந்து ஆஸ்பத்திரி தான் கூட்டு போகணும் அப்படின்னு யோசிச்சுட்டு உடனே மனோகரி இருக்காங்க. மனோகரி எல்லா குழந்தையும் நீங்கள் வந்து வீட்டுக்கு கூட்டு போயிரு, எப்படியாவது ஆட்டோ பிடிச்சி வீட்டுக்கு போயிருங்க, நான் வந்து அதாவது சுடரை கூப்பிட்டு ஹாஸ்பிட்டல் போகிறேன், ஹாஸ்பிட்டல் போனால் தான் இவளை சரி பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் ஹாஸ்பிட்டல் போகிற மாதிரி காட்டுறாங்க. ஹாஸ்பிட்டல் போகிற வழியில் ஒரு சொட்டு மாதிரியெல்லாம் போட்டு கூப்பிட்டு போகிறாங்க நம்ம சுடரை. சுடருக்கு ஆனால் வந்து தண்ணியில் ரொம்ப நேரம் நனைஞ்சதுனால குளிர் காய்ச்சல் வந்ததுனால ஓவராக குளிருது அவங்களுக்கு. சார் ரொம்ப குளிருது சார், ரொம்ப குளிருது சார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கொஞ்ச நேரம் பொறுத்துக்கோ சுடர், இருந்தால் போயிடலாம் போய் போயிடலாம், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு காரை வேகமாக ஓட்டுற மாதிரி காட்டுறாங்க. வேகமாக ஓட்டிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போகிறாங்க. தூக்கிட்டு போய் பெட்டில் வச்சு எல்லாத்தையுமே செக் பண்ணி பார்க்காங்க. அதுக்கடுத்து வந்து சுடர்கிட்ட சொல்கிறாங்க, எழில் ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, அதெல்லாம் காப்பாற்றியாச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, உனக்கு பயப்படாத அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ரொம்ப நன்றி சார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மயக்கமான நிலமையில கிடக்காங்க. அவங்க கிடக்கிறத பார்த்தோன்னே இந்த பக்கம் உட்காந்துக்கிட்டு நம்ம எழில் வந்து அவங்களே ஒரு பாசமாக அன்பாக பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த ப்ரோமோயும் வந்து முடிச்சிடுறாங்க.